ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலிபெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் 17. சமாதம் லஞ்சம் கொடுக்க முயல்கிறார்.
அத்தியாயம் 17. சமாதம் லஞ்சம் கொடுக்க முயல்கிறார். நரோண்டா. பல நாட்கள் ரஸ்திடியனின் விவகாரமே மடாலயத்தின் முக்கிய பேச்சாக இருந்தது. மிக்காஸ்தரும் சமோராவும் ஆவேசத்துடன் குருவை ஆதரித்தார்கள். பணத்தை பார்க்கவும் தொடவுமே வெறுப்பாக இருப்பதாக சமோரா தெரிவித்தார். பெனூனும் அபிமாரும் அரைகுறை மனதுடன் அதை ஏற்றனர். ஹிம்பல் வெளிப்படையாக எதிர்ப்பு தெரிவித்தார். உலகில் பணம் இல்லாமல் எதுவும் நடக்காது என்றும், சோர்வு கொண்ட விரயம் செய்யும் ஏழைகளுக்கு இறைவன் கொடுக்கும் தண்டனைதான் வறுமை என்பது போல, சிக்கனமும் தொழில் திறமையும் கொண்ட செல்வர்களுக்கு இறைவன் வழங்கும் ஆசீர்வதிப்பே செல்வம் என்றும், காலம் உள்ளவரை கடன் கொடுப்பவரும் கடனாளிகளும் இருக்கவே செய்வார்கள் என்றும் ஹிம்பல் கூறினார். இதற்கிடையில் சீர்கெட்டு போன தமது பதவியை சரி செய்து கொள்ளும் முயற்சியில் சமாதம் தீவிரமாக ஈடுபட்டார். ஒருமுறை அவர் தனது அறைக்கு என்னை ரகசியமாக அழைத்து பேசினார். மடாலயத்தின் வரலாற்று பதிவாளனாகவும் நகல் எடுப்பவனாகவும் உள்ள நீ ஒரு ஏழையின் புதல்வன். உன் தந்தைக்கு நிலமில்லை. அவர் மனைவி மற்றும் 7 குழந்தைகளுடன் சாப்பாட்டுக்கே வழியில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். இதை யாரிடமும் சொல்லாதே, நான் உதவுகிறேன். வெளியில் தெரிந்தால் கண்டவனெல்லாம் வந்து உதவி கேட்பான். அப்புறம் அது கேலிக்குரியதாகிவிடும். பாதகன் மிர்தாதை கை கழுவிவிடு. உன் தந்தைக்கு இலவசமாக நிலங்கள் தருகிறேன். உனது தானிய களஞ்சியங்களில் நிறைய சேமிக்கும்படி உதவுகிறேன் என்றார். நான் அதை மறுத்துவிட்டேன். சமாதம் உதவுவதை விட மிக அதிகமாக கடவுள் உதவுவார் என்று சொன்னேன். மிர்தாத் எனது குருவும் இரட்சகரும் ஆவார் என்றும், அவரை கைவிடுவதை விட என் உயிரையே விட்டுவிட சித்தமாக இருப்பதாகவும் தெரிவித்தேன். மடாலயத்தை பொறுத்தவரை எனது அறிவுக்கும் தகுதிக்கும் ஏற்றபடி நல்ல நம்பிக்கையுடன் பணியாற்றி வரப்போவதாகவும் உறுதியளித்தேன். சமாதம் என்னை அணுகியது போலவே மற்ற தோழர்களையும் அணுகி அவர்களை ஆசை காட்டி கலைத்துவிட முயன்ற தகவல் எனக்கு பின்னால் தெரிய வந்தது. ஆனால் எந்த அளவுக்கு வெற்றி கிடைத்தது என்று தெரியவில்லை. மடாலயத்தின் கூட்டங்களில் ஹிம்பல் அடிக்கடி காணப்படவில்லை என்பது ஒரு முக்கிய குறிப்பு.